Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம ஒரு டைப் ஆஃப் tracing எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் நிறைய பேர் இப்போ தான் படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய பின்ட்ரெஸ்ட்டில், கூகுளில் வந்து நிறைய ப்ளவுஸ் டிசைன்ஸ் பார்ப்பீங்க இல்லையா? அந்த டிசைனை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில டிசைன் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து உங்களோட ப்ளவுசஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ண தோணும். அப்படி பண்ணும்போது நிறைய பேருக்கு டிராயிங் பண்ண தெரியாது, tracing எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ் வந்து இருக்காது. அதாவது ஒரு டிசைன் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த டிசைனை நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து எப்படி காப்பி பண்ணுறது அப்படிங்கிற ஐடியாஸ் வந்து இருக்காது. நம்மளோட சேனலில் ஆன்லைன் aari embroidery கோர்ஸ் நாலு மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்கிட்டு இப்போ சூப்பராக டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் aari embroidery கற்றுக்கணும், இந்த கோடை காலத்தை சூப்பராக செலவழிக்க விரும்புறீங்க அப்படின்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் கிடைக்கிற இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. வெறும் ஃபோன் மட்டுமே வச்சு நமக்கு பிடிச்ச ஒரு டிசைனை வந்து எப்படி இந்த tracing ஷீட்டுக்கு கொண்டு வரது, ப்ளவுஸில் வந்து காப்பி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா tracing ஷீட் எடுத்து அதில் வந்து நெக் லைன் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட லென்த் இது. அதுக்கப்புறமா இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட அளவு, இது ஆம்ஹோல் அளவு. இந்த மாதிரி ஒரு நம்ம வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து எப்படி மார்க் பண்ணுவோமோ அது மாதிரியே இந்த tracing ஷீட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஷீட்டில் வந்து ஃபோனில் பார்க்குற ஒரு டிசைனை வந்து எப்படி நான் இங்கே கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். இப்போ நல்லா பாருங்கள், நான் ஃபோனில் வந்து இந்த டிசைன் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. இந்த டிசைனை வந்து எப்படி நம்ம இந்த ஷீட்டுக்கு வந்து கொண்டு வரோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க ஸ்டிச் வந்து ரிங் not use பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன பட்ஸ் வருது இல்லை, இதில் வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not use பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து சர்தோசி லீஃப் ஸ்டிச் போட்டு சர்தோசியோட சென்டரில் உங்களுக்கு லாங் ஃப்ரெஞ்ச் not வருது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கட் தானா யூஸ் பண்ணியிருக்காங்க, சம்கீஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான், ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல கிராண்டாக தெரியுது. இந்த டிசைனை நீங்களும் பண்ண முடியும். இந்த ரிங் not தெரிஞ்சாலே போதும், சூப்பராக அந்த டிசைன் வந்து நீங்கள் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்படி காப்பி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பிக்சர் எப்படி செலக்ட் பண்ணுறது, எப்படி பேப்பர் காப்பியில் கொண்டு வரது, அது எல்லாமே சொல்லி தந்திருக்கேன். லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த டிசைனை வந்து பேப்பர் காப்பி ஆப்குள்ளே வந்து கொண்டு வந்துடலாம். நான் இப்போ பேப்பர் காப்பி ஆப் ஓப்பன் பண்ணும்போது என்னோட ஃபைல்குள்ளே போயிருச்சு. நான் வந்து என்னோட நம்ம செலக்ட் பண்ணோம்ல அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துட்டேன். இப்போ ஓகே காட்டிட்டு கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு கரெக்டாக பேப்பர் காப்பி ஆப்குள்ளே வந்துடும். இப்போ இந்த பிக்சரை நீங்கள் நல்லா எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஜூம் பண்ணிக்கலாம், இல்லை குறைக்கவும் செஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நமக்கு இந்த பிக்சர் வந்து எந்த அளவு நமக்கு தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதில் கவனிச்சிங்க அப்படின்னா இதில் இந்த ஒரு மோட்டிவ் மட்டும்தான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே ரேண்டமாக வருது, வேறு எந்த ஒரு டிசைனுமே வரலை. இந்த ஒரு ஃப்ளார் கொடி மட்டும்தான் உங்களுக்கு ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே வருது. இதை மட்டும் நம்ம இப்போ ட்ரேஸ் பண்ண போகிறோம்.
அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஜூம் பண்ணிக்கலாம். மாதிரி நம்ம ஜூம் பண்ணிவிட்டு கீழே வந்து கடைசியில் ஒரு லாக் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த பிக்சர் வந்து லாக் ஆயிரும். உங்களுக்கு வந்து இதை இனி மூவ் பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு tracing ஷீட் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த ஃபோன் மேலே வந்து இந்த மாதிரி வைக்க போகிறோம். இப்போ நான் இதை ட்ரா பண்ணுறதுக்கு எடுத்திருக்க பென் வந்து மைக்ரோ டிப் பென் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம எப்படி இதை வந்து ஈஸியாக ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நமக்கு இதில் வந்து ஒரு மூணு ஃப்ளார் வருது இல்லை, இந்த மூணு ஃப்ளாரை மட்டும் நம்ம எப்படி நோட் பண்ணிடலாம். இது ஒரு பெட்டல், இது ஒரு பெட்டல், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மொத்தம் அஞ்சு பெட்டல் வருது. ஓகேவா? ஜஸ்ட் நமக்கு இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் மட்டும் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ இங்கே ஒரு பட்ஸ் வருது இல்லை, இதில் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இதை வந்து ட்ரா பண்ணிடலாம். அடுத்து இந்த லீஃப் போட்டுடலாம். அவ்வளோதான், வேறு எதுவுமே வரல, இவ்வளவுதான். அவ்வளவுதான் நம்ம ட்ரா பண்ணியாச்சு. இதுவே தான் இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவும் அங்கங்கே வருது. அதுக்கப்புறமா அங்கங்கே உங்களுக்கு மூணே மூணு சுகர் பீட்ஸ் கொடுத்து ஒரு சின்ன மோட்டிவ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதை வேணால் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக, எந்தெந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேப்பர் பேட்டர்னை எப்படி இந்த tracing ஷீட்டுக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறத நான் சொல்லி தந்துடுறேன். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த tracing ஷீட்டில் வந்து காப்பி பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் பார்டர் லைன் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா, அதாவது மோத்தி bead, sugar bead, metre chain, அதுக்கப்புறமா லோட் ஸ்டிச், இந்த மாதிரி இந்த பார்டர் லைன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எத்தனை இன்ச்சஸில் வந்து பார்டர் டிசைன் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத இதில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து இந்த மோட்டிஃபை வந்து நம்ம ட்ரேஸ் எடுத்துடலாம். இப்படி வச்சா ஒரு டிசைனில் கிடைக்கும், இப்படி வச்சா இன்னொரு டிசைனில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கரெக்டாக இந்த நெக்கோட சென்டர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் சென்டர், இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? எனக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஷீட்டை வந்து இந்த tracing ஷீட்டுக்கு அடியில் கொண்டு போயிடலாம். இப்போ கவனிங்க, கரெக்டாக நெக்கோட சென்டர் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த லீஃப் வந்து நான் கீழே வச்சுருக்கேன். இந்த பேட்டர்னை வந்து நான் tracing ஷீட்டுக்கு கீழே வச்சுருக்கேன். கரெக்டாக சென்டரில் இந்த மூணு பெட்டலோட சென்டர் வச்சுருக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரிங் not stitches வரும், அதனால் இதை மார்க் பண்ணுறேன். இதில் ஒரு ரிங் not stitches வரும். மொத்தம் மூணு ரிங் not stitches வரும். மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இந்த பட்ஸை வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம்.
அடுத்து இந்த ஒரு சின்ன கொடி இருக்குல்ல, இதை வந்து ட்ரா பண்ணிடலாம். அடுத்தது இந்த லீஃப். சுகர் பீட்ஸில் ஒரு சின்ன மோட்டிஃப் இருந்துச்சுல்ல, அது மார்க் பண்ணுறேன். இப்போது இவ்வளோ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு ஃபுல்லாக, ரைட் சைடு ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த tracing ஷீட்டை இப்படி லைட்டாக நம்ம மூவ் பண்ணிடலாம். அதாவது அடியில் இருக்க tracing ஷீட் சொல்கிறேன். இந்த மாதிரி மூவ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம நகர்த்தி வச்சுட்டு நமக்கு வந்து இது எந்த அளவு கேப் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நான் விளக்கி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை நல்லா நெருக்கமாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அடுத்த லீஃப்க்கு பாருங்கள், இந்த மாதிரி மூவ் பண்ணுறேன். இந்த இடம் வந்து எப்படி மூவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஏ ஃபோர் ஷீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். கொஞ்சமாக இப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த சைடு கேப் வந்துடும். இந்த அளவு வந்து அதுக்கு முந்தின ஃப்ளாரில் வந்து எந்த அளவு கேப் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கவனிச்சுட்டு இந்த ஃப்ளாருக்கு கேப் கொடுங்க. இப்போ ரொம்ப நெருக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ளார் வந்து ரொம்ப உங்களுக்கு பேக் நெக்கோட ஒட்டி வரும். இந்த ஃப்ளார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகி வருதா, அதனால கரெக்டாக இதே இந்த ஃப்ளாருக்கு வந்து எந்த அளவு கேப் கொடுத்தீங்களோ அதே கேப் வந்து அடுத்த ஃப்ளாருக்கு ஒவ்வொரு ஃப்ளாருக்கும் இடையில கொடுங்க. இப்போ இப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஒன் சைடு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதாவது ரைட் சைடு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு வந்து ஒர்க் அவுட் பண்ணணும்ல, அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஷீட்டை வந்து அப்படியே டேர்ன் பண்ணணும். இந்த மாதிரி டேர்ன் பண்ணி நம்ம இப்படியே ட்ரா பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈவனாக வந்து நமக்கு tracing வந்து கிடைச்சிரும். இந்த மாதிரி நம்ம வச்சு ஃபுல்லாக நமக்கு நான் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுதுல்ல, இது மேலேயே நம்ம ட்ரா பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு சைடுமே நமக்கு ஈவனாக கிடைச்சிரும். இப்போ நான் ட்ரா பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக வந்து ட்ரேஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து சின்ன சின்ன கேப்ஸ் இருக்குல்ல, இந்த கேப்பில் வந்து நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சீக்வன்ஸ் முட்டாஸ் வந்து இருந்துச்சு. அதை நீங்கள் போடும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். கவனிங்க, இந்த மாதிரி இந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்து இந்த இடையில இந்த ஒவ்வொரு கேப்ஸுக்கு இடையில கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கூட நல்ல நெருக்கமாக உங்களுக்கு கிடைச்சிரும். இது போல் நீங்களும் இன்னும் நிறைய டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து எழுதுங்க. இந்த கோடை காலத்தை சிறப்பான முறையில் செலவழிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்லைன் aari embroidery கோர்ஸ்க்கான வாய்ப்பை வந்து பயன்படுத்தி சூப்பராக aari embroidery கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கிளாஸில் மீட் பண்ணலாம். சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.